நீங்க வேலை செய்யற கம்பெனிக்கு பக்கத்தாலேயே வீடு கட்டுறதுக்கு ஒரு நல்ல சைட் வேணுமா? உங்களுக்காக சூப்பரான சைட் பிடிச்சி வந்துருவாங்க, பார்த்துக்கோங்க. அஞ்சரை சென்ட், அதாவது கோயம்புத்தூர் அத்திப்பாளையத்திலிருந்து வீரவாணி போகிற ரோடுன்னு சொல்லுவாங்க, அதுல இருந்து ரோட்ல இருந்து ரெண்டாவது சைட்டு வடக்கு வாசல் டிடிசிபி சைட்டுங்க.
இந்த அஞ்சரை சென்ட் வடக்கு வாசல் சைட்டை ரெண்டா பிரிச்சு வேணாலும் கொடுக்கலாங்க. இதே மாதிரி ரெண்டு பெட்ரூம் பிளான் போட்டு புதுசாக ஒரு வீடும் கட்டி கொடுக்குறேங்க.
சரியப்பா, எல்லா வாஸ்தவம் தான் நீ சொல்றது. இந்த சைட்டை வாங்குறதுனால எங்களுக்கு என்ன யூஸ் சொல்றேன் கேட்டுக்கோங்க. மத்தியானம் வீட்டுக்கு வந்து பொண்டாட்டிகள் நிம்மதியா சாப்பிடணுமா? அத்திப்பாளையத்துல சைட்டு வாங்குங்க. காலையில எந்திரிச்சு டிராபிக் இல்லாம நிம்மதியா வேலைக்கு போகணுமா? அத்திப்பாளையத்துல சைட்டு வாங்குங்க. சுகாதாரமான குடிநீர் வேணுமா? அத்திப்பாளையத்துல சைட்டு வாங்குங்க. குழந்தை குட்டிகளையும் அடிக்கடி இந்த பக்கத்திலேயே வச்சு பார்த்துக்கணுமா? அத்திப்பாளையத்துல சைட்டு வாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் மேல உங்களுடைய பெத்தவங்களை பக்கத்திலேயே வச்சு நீங்க வேலை செய்ய போற கம்பெனிக்கு பக்கத்திலேயே வச்சு பார்த்துக்கணுமா? அத்திப்பாளையத்துல சைட்டு வாங்க. இந்த சைட் அமைச்சிருக்கூடிய லொகேஷன் வந்து காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல கரெக்டாக ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல இந்த சைட் அமைச்சிருக்குது. ஐடி கம்பெனிக்கு பக்கத்தால ஒரு அருமையான இடம் சொல்லிக்கிற வீடு கட்டுறவங்களுக்கு இந்த சைட்டை பத்தி ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா வீடியோலயே ஃபோன் நம்பர் இருக்கு, அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோனை போடுங்க. இந்த சைட்டோட மொத்த விலை நாற்பத்தி நாலு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. எல்லாம் சொன்னா என்ன சைட்டோட விலையை மட்டும் நாற்பத்தி நாலு லட்சம் போட்டேன். ஏங்க கோயம்புத்தூர்காரங்க ஐடி கம்பெனியில் சின்ன சம்பளமா வாங்குறீங்க, வருஷமான முப்பது எழுப்பியே ஐம்பது எழுப்பியே வர்றது எனக்கு தெரியாது. நான் வந்து பார்த்தீங்கன்னா MP Real Estate கம்பெனியில் மாதம் பதினஞ்சாயிரம் சம்பளம் வாங்குறேன். வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் எழுப்பியே வாங்குறேன். நீங்கள் எத்தனை எழுப்பியே வாங்குறீங்கன்னு சொல்லிட்டு போங்க, அப்போ தான் உங்களுக்கு தகுந்த மாதிரி லோ பட்ஜெட் நான் சைட் சொல்ல முடியும்.